செம்மண் சீமையே கொண்டாடு நீ.
பாதம் தன்னை கழுவுகிறார் மணிமுடி சூடுபவர், கால்கள் தன்னை தழுவுகிறார் விண்ணகம் ஆளுபவர்.
பாதம் தன்னை கழுவுகிறார் மணிமுடி சூடுபவர், கால்கள் தன்னை கழுவுகிறார் விண்ணகமாளுபவர்.
அடிமை நிலையே நெடுத்தாய் இறையின் மகனே, மீட்கும் பரனே.
அடிமை நிலையே நெடுத்தாய் இறையின் மகனே, மீட்கும் பரனே.
கும்பகோணம் மறை மாவட்டம் beschi கலை தொடர்பு வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புனித வியாழன் இன்றைய நாளுக்குரிய சிறப்பு நிகழ்வு ஆண்டவரின் இரவு விருந்து நிகழ்வு, சீடர்களின் பாதம் கழுவும் சடங்கு, நற்கருணை ஆராதனை. ஆண்டவர் இயேசு உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவர் என்று பறைசாற்றிய ஆண்டவர் பணிவிடை பெற அன்று புரியவே வந்தேன் என்பதற்கு அடையாளமாக சீடர்களின் பாதங்களை கழுவுகிறார். கழுவி இறை அரசு பணிக்கு தன்னை தான் சான்று பகருகிறார். அருமையான அன்புள்ளங்களே, தன் மீட்பு பணியிலே தம் சீடர்கள் வழியாக இந்த தரணியில் நீடித்து அது இருக்கவும் அற்புதமான இந்த பணியை மேற்கொள்கிறார். நாம் செல்லக்கூடிய விண்ணக நோக்கிய இந்த பயணத்திலே இடையிலே கொடையாகவும் இன்சுவை தன் உடலையும் இரத்தத்தையும் வழங்கி நம்மை அற்புதமாக இந்த அருமையான நாளிலே நற்கருணையை ஏற்படுத்திய அற்புதமான நாள். இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்வது, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். இந்த அற்புதமான சிந்தனையை நமக்கு இன்றைய நாளில் வழங்குவதற்கு குடந்தை மறை மாவட்டம் கோவாண்டா குறிச்சி பங்கு தந்தை அருள்பணி ஜி மைக்கேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடைய சிந்தனைக்கு நாம் செவிமடுப்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய புனித நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. இயல் பதிமூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பதினாறு வரை. பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்ப செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது என்னது என்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விட மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கு இல்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை என்றார். அவளுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று புனித வாரத்தில் வருகின்ற மிக முக்கியமான முதல் நாள் விழா சிறப்பிக்கப்படுகிறது. பெரிய வியாழன் என்றாலே நமக்கு நினைவு வருவதெல்லாம் ஆண்டவர் இயேசு நற்கருணை என்ற அருள் சாதனத்தை ஏற்படுத்தியது, குருத்துவத்தை ஏற்படுத்தியது, சமுதாய வாழ்க்கையில் அன்பு கட்டளை நிறைவேற்றி வாழ்தல், இந்த மூன்றையுமே இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. வேதத்திலே நாம் படிக்கின்றோம், கடவுள் உலகத்தை ஐந்து நாட்களிலே படைத்து முடித்த பின் ஆறாம் நாள் ஓய்வெடுத்தார் என்று. இப்படி கடவுள் ஓய்வெடுத்த போது படைக்கப்பட்டவை அனைத்துமே படைத்தவருக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும், ஒரு அன்பளிப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக எல்லாருமே ஒரு முடிவு எடுத்தாங்க. வானத்தூதர்கள் கடவுளுக்கு பொன்னால் செய்யப்பட்ட ஒரு கிரீடத்தை அவருடைய தலையில வைத்து பாராட்டினார்கள். மரம் செடி கொடிகளெல்லாம் தங்களிடம் விளைந்த கனிகளை பூக்களை காணிக்கையாக்கி மகிழ்ந்தார்கள். விலங்குகள் தங்களுடைய உடலிலிருந்து உருவாக்கப்பட்ட பால் வடிவங்களை எல்லாம் அவருக்கு நன்றியாக கொடுத்தார்கள். மனிதன், படைப்பின் சிகரமாக இருந்த மனிதன் கடவுளுக்கு எதையும் கொடுக்க முடியாத நிலையில தன்னையே கொடுக்கணும் என்பதற்காக கடவுளை அவர் கட்டி தழுவினாராம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளிடமிருந்து எத்தனையோ பரிசுகளை நாம் பெற்றிருக்கிறோம், நன்மைகளை அடைந்திருக்கிறோம். நாம் கூட நமது அன்பை அவர் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமானது. அப்படிப்பட்ட அந்த அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு அருள் சாதனமாக ஆண்டவர் இயேசு நற்கருணை ஏற்படுத்தி இருக்கிறார். நற்கருணை என்ற அருளடையாளம் நமது கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஒரு மையப்புள்ளியாயிருக்கிறது. நற்கருணையிலே மூன்று காரியம் நடக்கிறது.
இயேசுனுடைய பாடுகள் நினைவு கூறப்படுகிறது. அடுத்தாற்போல் அந்த பாடுகளை நிகழ்காலத்தில் பிரசன்னப்படுத்தும் வகையில் அந்த பாடுகளை நினைத்து அப்பத்தை பிட்டு கிண்ணத்தை பருகி எல்லாருக்கும் இயேசுனுடைய அந்த அன்பை வெளிப்படுத்துகிற நிகழ்ச்சி அங்கே நடக்கிறது. மூன்றாவதாக குருத்துவத்தின் இன்னொரு வடிவமாக இருக்கக்கூடிய அன்பு பணிகளை செய்வதற்கு தூண்டப்படுகிறது. இப்படி மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட நிலையிலே இந்த விழா சிறப்பிக்கப்படுகிறது. நற்கருணையை ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்துகின்ற போது எந்த எந்த காரணத்திற்காக ஏற்படுத்தி இருப்பார் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கலாம். ஒரே ஒரு கருத்து தான், அவருடைய அன்பை முடிவில்லாத காலத்திலும் மனிதர்கள் சுவைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கடவுளுடைய அன்பு தொடர்ந்து நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைவூட்டித்தான் இந்த நற்கருணை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த அன்பானது நற்கருணை வடிவத்தில் தொடர்ந்து எல்லாருக்கும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், எல்லாருக்கும் உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காகவே சீடர்களை குருத்துவத்தில் ஏற்படுத்தி குருக்களை உருவாக்கினார், குருத்துவத்தை ஏற்படுத்தினார். அதன் காரணமாகவே இந்த பணி தொடர்கிறது. குருக்களுடைய பணி இயேசுனுடைய பணி. அவரை போல அவர்கள் நற்செய்தி அறிவித்தல், அவரை போல மனிதர்களுடைய வாழ்க்கையை புனிதப்படுத்துதல், அவரை போல மக்களை நல்வழிப்படுத்துதல் என்ற முப்பணிகளையும் குருக்கள் குருத்துவத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்த குருத்துவத்தின் மேன்மையை எல்லாரும் அறிந்து கொள்கின்ற வகையில தங்களையே முழுமையாக இயேசுவுக்கு அர்ப்பணித்து அவரை போல அன்பாகவும் கனிவாகவும் இரக்கத்துடனும் அவர்கள் தங்களுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுகிறார்கள். இதனாலே தான் குருத்துவம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குருக்களை பார்த்து புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுவார், குருக்கள் இயேசுவை பிரசன்னப்படுத்துகிறாங்க, வானத்துதர்கள் கடவுளுடைய பணியாளராக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்தாங்கனாக்கா நான் முதல்ல குருக்களுக்கு தான் வணக்கம் செய்வேன். ஏனென்றால் குருக்கள் இயேசுவை பிரசன்னப்படுத்துறாங்க, ஒவ்வொரு திருப்பலிலேயும் பிரசன்னப்படுத்துறாங்க, ஒவ்வொரு அருள் சாதன கொண்டாட்டத்திலேயும் அவருடைய பெயராலே அனைத்தையும் செய்து முடிக்கிறாங்க. ஆகவே குருத்துவம் முக்கியம் என்பதை உணர்ந்து குருக்களுக்கு நான் வணக்கம் செய்வேன் சொல்லுவார். கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களை, கிறிஸ்தவ மக்களாகிய நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறதன் காரணமாக நாம் கூட இயேசு விட்டு சென்றிருக்கக்கூடிய தனி குருத்துவத்தில் நாம் பொது பொது குருத்துவ பணியாளர்களாக நாம் ஈடுபடுகின்றோம். இயேசுவினுடைய குருத்துவம் நம்மையும் சார்ந்திருக்கிறது. திருமுழுக்கின் காரணமாக நாம் இயேசுனுடைய அந்த பணியில் நம்மை ஈடுபடுத்துகிறோம். அதற்கு பொது குருத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற வகையில் இயேசுவை போல இறை வார்த்தையை பேசலாம், சொல்லலாம், தெரியாதவர்களுக்கு அதை பற்றி விளக்கி சொல்லலாம். அதே போல அவர் ஆற்றிய அந்த புனிதப்படுத்துகின்ற பணியில நாமும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். அருள் சாதன கொண்டாட்டங்களிலே முழுமையாக ஈடுபட்டு நம்மையும் புனிதப்படுத்தலாம், பிறரையும் புனிதப்படுத்துவதற்கான வழிகளை சொல்லி அழைத்து வரலாம். மட்டுமல்ல, கிறிஸ்துவை போல நல்ல ஆயராக இருந்து குருக்களோடு இணைந்து நாமும் மக்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தலாம். அவர்கள் மாறுபட்ட பாதையில் போனால் அவர்களை அழைத்து வந்து அவருடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தலாம். இப்படி இயேசுனுடைய முப்பணிகளையும் செய்யக்கூடிய பொது குருத்துவத்தில் இறைமக்களாய் நாமும் பங்கெடுக்கிறோம். மட்டுமல்ல, இதனுடைய தொடர்ச்சியாக நமது சொந்த வாழ்க்கையிலே அன்பாக இருந்து புதிய கட்டளை வாழ்வாக்க முடியும். இப்படியாக இந்த விழாவானது குருக்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே ஒரு பெரிய சவாலை விடுகிறது. அன்பு வாழ்க்கை தொடருங்கள், அன்பு பணிகளை செய்யுங்கள், குருவினுடைய அந்த பணியில் இணைந்து கொள்ளுங்கள் என்று நம்மை அழைக்கிறது இந்த விழா. இந்த விழாவிலே பங்கெடுக்கக்கூடிய நாம் அனைவரும் கிறிஸ்துவினுடைய வல்லமையையும் அன்பையும் பெற்று நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.